10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. நம்ம நடிகர் நடிகைகளுக்காக சோஷியல் மீடியாவில் நாம போடுற சண்டைகள் ஒரு நைட்டு ஒரு ஆள் இல்லை அப்படிங்கும்போது உங்க மனசு எந்த அளவுக்கு துடி. ரெண்டாவது நாள் போய் பார்த்தாலும் அதே படம் அங்கேயே தான் இருக்க போது, அதே பாடல், அதே சீனு, அதே உங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் அந்த படத்துல இருக்க தான் போறாங்க. ஹாய் மக்களே, வணக்கம். புஷ்பா 2 படம் இப்போ தேட்டர்ல 3000 4000 கோடி வசூல்ல சாதனை படைச்சு அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் புஷ்பா 2 அப்படின்னாவே நம்ம எல்லாத்து மனசுலயும் நீங்காத வடுவா இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா ரேவதி அப்படிங்கிற ஒரு பெண்மணியோட பரிதாபமான நிலைதான். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், புஷ்பா 2 படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முந்தின நாள் நைட்டு ப்ரீமியம் ஷோன்னு ஒரு ஷோ ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஷோவை பார்க்க வந்தவங்க தான் ரேவதி அப்படிங்கிற பெண்மணி. அவங்க மட்டும் தனியாரம் தன்னோட கணவர், குழந்தைங்க 2 பேர் அப்படின்னு குடும்பத்தோட ப்ரீமியம் ஷோ பார்க்க வந்திருக்காங்க. ஏன்னா அந்த பெண்மணி ரேவதி வந்து அல்லு அர்ஜுனோட தீவிர ரசிகை. அதனால ப்ரீமியம் ஷோ பார்த்தே ஆகணும் அப்படின்னு அவங்க ஹஸ்பண்டை வலுக்கட்டாயமா கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த டைம்ல தான் அல்லு அர்ஜுன் சர்ப்ரைஸ் விசிட்டா அந்த தேட்டருக்கு வரப்போக அந்த கூட்ட நெரிசல்ல தான் ரேவதிங்கிற பெண்மணி அங்கேயே வந்து மூச்சு திணறி இறந்துட்டாங்க. அவங்களோட பையனுக்கும் ரொம்பவே அடிபட்டுருந்துச்சு. இன்னைக்கு காலையில அந்த பையனை மூளை சாவு அடைஞ்சிட்டான் அப்படின்னு மருத்துவமனையிலேருந்து அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் முழுசா காரணம் அல்லு அர்ஜுன் தான் அப்படின்ட்டு இப்போ 2-3 நாளைக்கு முன்னாடி கூட அல்லு அர்ஜுனை கைது பண்ணியிருந்தாங்க. கைது பண்ணி 15 நாள் ரிமாண்டில் தான் வைக்க போறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தா ஒன் நைட் மட்டும் அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஏதோ போய் ஜாலியாக இருந்துட்டு திரும்பி வீட்டுக்கு வந்துட்டாரு. அவர் வீட்டுக்கு வந்ததும் ஏதோ விடுதலை போராட்டத்தையாகி ஜெயிலுக்கு போயிட்டு திரும்பி வந்த மாதிரி பெரிய பூசணிக்காய் எடுத்து டிஸ்டி சுத்துறது என்ன, அவங்க ஒய்ஃபு போய் கட்டி பிடிச்சி அழுகிறது என்ன, அவங்க பையன் போய் கட்டி பிடிச்சி அழுகிறது என்ன, இவர் போய் கட்டி தழுவி அழுகிறது என்ன அப்படின்னு நிறைய அரசியல் தலைவர்கள் கூட அவரை போய் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களா நலம் கூட விசாரிச்சுட்டு வந்திருந்தாங்க. இல்லை, நான் ஒரு விஷயம் கேட்குறேன், உங்க வீட்டில் ஒரு நைட்டு ஒரு ஆள் இல்லை அப்படிங்கும்போது உங்க மனசு எந்த அளவுக்கு துடிக்குது? உங்களோட படத்தை பார்க்க வந்த உங்களோட தீவிர ரசிகையான ரேவதி அப்படிங்கிற ஒரு பெண்மணி நீங்க பண்ண ஒரு தவறுதலான செயலால இப்போ அந்த பெண்மணி உயிரோடவே இல்லை. அவங்களோட சின்ன பையனும் கவலைக்கிடமா இருந்தான். இன்னைக்கு காலையில அவன் மூளை சாவும் அடைஞ்சிருக்கான். இப்ப இந்த சூழ்நிலையில அந்த வீட்டோட நிலைமை என்னவா இருக்கும்? இதுக்கெல்லாம் அல்லு அர்ஜுன் என்ன பதில் சொல்ல போறாரு? இல்ல 25 லட்ச ரூபாய் காசு கொடுத்துட்டா மட்டும் இறந்து போன உயிர் திரும்பி வந்துருமா? அந்த வீட்டுக்கு ஒரு அம்மா கிடைச்சிருவாங்களா? அந்த குடும்பம் இழந்த மகிழ்ச்சியை திருப்பி தந்துட முடியுமா? நிச்சயமா இப்படி ஒரு அசம்பாவிதத்தை ரேவதியும் அவங்க குடும்பத்தாரும் நினைச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா பிரீமியம் ஷோனா வந்து என்ன மேலதானம் பண்ணியிருப்பாங்க, பால் அபிஷேகம் பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, இந்த மாதிரியா தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் வந்திருப்பாங்க. ஆனா தன்னோட உயிரே பழி போகும் அப்படின்னு ரேவதி அவங்க நினைச்சிருப்பாங்களா? அந்த தேட்டர் ஓனர் கிட்ட எதுக்காக நீங்க அல்லு அர்ஜுனை இப்படி அலோ பண்ணீங்க? இந்த அளவுக்கு கூட்ட நெரிசல் இருக்கும்போது எப்படி ஒரு நடிகர் வருவாரு? அவர் வந்தார்னா திரும்ப இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்குன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியாதா? எந்த ஒரு முன் ஏற்பாடும் இல்லாம எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஏற்பாடுகள் செஞ்சீங்க? அல்லு அர்ஜுனை வரதுக்கு எப்படி நீங்க அலோ பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு அந்த தேட்டர் ஓனர் வந்து அல்லு அர்ஜுன் வரதா பிளானே கிடையாது, எங்களுக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடையாது, அவரு சடனா சர்ப்ரைஸா வந்துட்டாரு அப்படின்னு அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் அல்லு அர்ஜுன் அவர்களை கைது செஞ்சிருக்காங்க.
நடிகர் நடிகைகள் அவங்களோட படம் ரிலீஸ் ஆகிற தேட்டருக்கு போகிறது இது ஒன்றும் புதுசு கிடையாது. அந்த காலத்துலேருந்தே இதெல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் எப்போ சோஷியல் மீடியா வர ஆரம்பிச்சதோ அன்னையிலேருந்து சோஷியல் மீடியாலே சண்டை போட்டுக்கிறாங்க. என் தலைவன் பெருசா உன் தலைவன் பெருசான்னு. அந்த தலைவனுக்கு இவன்லாம் யாருன்னு கூட தெரியாது. ஆனால் இவனுங்க அடிச்சு மண்டையை உடைச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ரசிகர்கள் வெறித்தனமா முரட்டுத்தனமா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இப்போ நடந்துட்டு இருக்கு. நடிகர்களையும் அவங்களும் ஒரு மனுஷங்க தான் அப்படின்னு சக மனிதரா பார்த்திருந்தா இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் கண்டிப்பா நடந்திருக்காது. ஏன்னா யாரோக்காக நீங்க இங்க உயிரை விடுறீங்க, ஆனா அவங்களாம் உங்களை திரும்பி கூட பார்க்கறது கிடையாது. நம்ம உயிரை விட அந்த நடிகர் நடிகைகள் நமக்கு அந்த அளவுக்கு பெருசா போயிட்டாங்களா? நம்ம செத்து போயிட்டோம் அப்படின்னா நம்மளோட குடும்பத்தை அந்த நடிகர் நடிகைகள் வந்து பார்த்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. நம்ம நடிகர் நடிகைகளுக்காக சோஷியல் மீடியால நாம போடுற சண்டைகள் எல்லாமே. இதுக்கு மேலேயாச்சும் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகளோட படம் ஏதாச்சும் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா மொதல் நாள் மொதல் ஷோவே போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வத்தை விட்டுட்டு ரெண்டாவது நாள் போய் பார்த்தாலும் அதே படம் அங்கேயே தான் இருக்க போது, அதே பாடல், அதே சீனு, அதே உங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் அந்த படத்துல இருக்க தான் போறாங்க. அதையே நீங்க ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவா பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. ரசிகர்களாகிய நாம பண்ற இந்த முட்டாள்தனம் தான் இந்த மாதிரியான விபரீத நிகழ்வுக்கு காரணம்னு நான் சொல்லுவேன். இதுக்கு நம்ம நடிகர்களையோ நடிகைகளையோ குறை சொல்லி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நாம தான் நம்மளை திருத்திக்கணும். நம்மளை வச்சுதான் அவங்க இருக்காங்களே தவிர அவங்கள வச்சு நம்ம என்னைக்குமே இல்லை. இதை மட்டும் நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டா போதும். இதுக்கு மேலேயாச்சும் சினிமால நடிக்கிற நடிகர் நடிகைகள் மேல காட்டுற அக்கறைய உங்க குடும்பத்தார் மேல காமிச்சு வாழ்க்கையில உருப்புற வழியை பாருங்க. மீண்டும் இன்னொரு வீடியோல வரேன். நான் உங்க Vayadi Petha Pulla தேவி.